ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாள் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கறதுக்கு தேவையில்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது, விட்டு கொடுக்குற விஷயங்களை விட்டு கொடுத்து தான் ஆகணும், அதுக்காக நம்ம யாரையும் வந்து இக்னோர் பண்ண முடியாது அப்படின்னோடனே, இதெல்லாம் ஒன்றும் இக்னோர்லாம் பண்ண வேண்டாம், நம்மளுக்கு அதுக்கான இதுங்கிறத நம்மளுக்கு சரியான இது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரிதான், நம்மளுக்கு சரியான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னோடனே, சரி இப்போதைக்கு உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள், எது கிடைக்குதோ அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த விஷயத்த நம்ம பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, எதுவும் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் இது பண்ணாதீங்க, நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், அதுக்காக வந்து எதையும் நீ வந்து சரியில்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் வந்து இல்லைங்கலை, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எது செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுட்டு அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான். அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. யாரையும் குறை சொல்கிறதுனால என்ன ஆக போகுது, யாருக்கும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்மளால் இது நடக்குது நடக்கலை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது செய்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் விட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. புரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தனாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னோடனே, சரி பார்த்துக்குவோம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எதையும் சமாளிக்க முடியும், சமாளிச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த இதை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா அதெல்லாம் சரியாயிடும், எல்லாமே சரியாகாமல் இருக்காது, இப்போ இந்த பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, நம்மளுக்கு வந்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக பேசினார். நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, இதையெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், எல்லாமே வந்து சரியாக நடக்கும், நடக்காமல் இருக்காது, நீங்கள் அதுக்காக வந்து யாரையும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, சரியான ஒரு பக்குவத்துக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அவரும் புரிஞ்சுக்கிட்டார். சரி விடுமா, அதெல்லாம் நீ வந்து உன் அத்தை மாமி பேசுகிறதெல்லாம் நீ எடுத்துக்காத ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் அதெல்லாம் பேசுகிறதெல்லாம் ஓகே தான் மாமா, இருந்தாலும் அவங்க எடுத்துக்கிற விதங்கிறது நம்மளுக்கு இருக்குல்ல அப்படின்னோடனே, அவங்க எடுத்துக்கிறதே எடுத்துக்கிட்டு போகட்டும், விட்டு வேலையை பாரும்மா, அவங்க எதையும் பேசுங்க, எதை வேணாலும் பேசுகிறதுக்கு தான் அதுங்களுக்கு வாய் தான் இருக்கே, எதை வேணாலும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி நான் அதெல்லாம் சொல்லலை, எதாக இருந்தாலும் பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் செய்ய முடிகிற விஷயங்களை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்தது நம்ம நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஒன்றும் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்க வேணாம், நம்ம பேசிக்கிட்டு இல்லாமல் எதாக இருந்தாலும் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்து ஓரளவு முடிச்சு விட பார்ப்போம். அந்த இடத்த வந்து எப்படியாச்சும் நம்ம மீட்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர தேவையில்லாத விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. பேசுகிறனால என்ன ஆக போகுது, முடிஞ்சது என்ன பார்க்கணுமோ அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் இப்போதைக்கு எதையும் வந்து சரி செய்ய முடியாது, சரி செய்கிற விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரிம்மா இதுக்காக நீ எதையும் வந்து குழப்பிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி பார்ப்போம்.